அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் தரமான மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். With general knowledge and psychology full சிலபஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே ஜாதகம் பார்க்க கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணலாம். முக்கிய குறிப்பு, எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் நோட்ஸ் இருக்கு. மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்பு, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய உறவு உதிக்க போறாங்க. புதிய உறவு உங்களை தேடி வர போறாங்க. இது நீங்க மறுத்தாலும் நிச்சயம் நடக்கும். உறவுகள் ஒவ்வொன்றும் மேஷராசிக்காரர்களுக்கு விரிசல்களை உண்டாக்கி இருப்பாங்க. மேஷராசி அன்பர்கள் அன்பால நொறுங்கி போயிருப்பாங்க. ஏன்னா அலுவலகமா இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, ஏன் உறவினர்களா இருந்தாலும் சரி, அந்த ஆழமான ஒரு நட்பை, ஒரு உறவை காயப்படுத்தி வருத்தப்பட வச்சு வேதனைப்பட வச்சிருப்பாங்க. வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம்ங்கிற ஒற்றை வார்த்தையை அனுபவிக்காத மேஷராசி அன்பர்கள் இந்த கிரக பெயர்ச்சிக்கு பிறகு இந்த புதிய உறவால அனுபவிப்பாங்கங்கிறது தான் உண்மை. ஒரு மேஷராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டா, அது கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, அவங்களோட ஒரு அறுபது வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு திருப்தி இருக்காது. உறவுங்கிறத தாண்டி அன்புங்கிறது எதிர்பார்க்கும் போது அந்த அன்பு அந்த உறவை காயப்படுத்தி இருக்கும். அந்த அன்பை வச்சு அன்பு இல்லாம ஏமாந்திருப்போம். ஆனா ஏன் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா நமக்கு மட்டும்தான் நடக்குதா இல்ல மத்தவங்களுக்கும் இப்படிதானான்னா, அன்பால் ஏமாற்றங்கள் அதிகமா ஏற்பட்டது மேஷராசிக்கு தான். மேஷராசி அன்பர்களுக்கு முதல் பிரச்சனை என்னன்னா அன்பை கொடுத்துட்டு அன்புக்காக ஏங்கிறது தான். அதே மாதிரி ஒரு அன்புங்கிற விஷயம் முக்கியமான காரணம், முக்கியமான காலகட்டத்துல நேரம், பணம், ஏன் வாழ்க்கையை கூட இழந்திருப்பாங்க. ஒரு மேஷராசிக்காரர்கள் பனிரெண்டு வருஷமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கூட அதுல துரோகமும் ஏமாற்றத்தையும் சந்திச்சிருப்பாங்களே தவிர ஒரு லாபம்ங்கிறது பெருசா இருந்திருக்காது. எந்த இடத்திலும் சரி, சுயலாபம் சுய சந்தோஷத்துக்காக மேஷராசிக்காரர்கள் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. மேஷராசிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பகவானின் வீடு மீனமணி பனிரெண்டாம் இடம். ஒரு விஷயம் என்னன்னா, சோதனை முயற்சியா இவங்க அடுத்தவங்களுக்கு நல்லது சொன்னா நடக்குமே தவிர இவங்க சொல்ற நல்லது இவங்களுக்கு சரியா படவே படாது.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு, அதாவது புதனுடைய வீட்டுக்கு குரு பகவான் வந்தமர போறார். இவர் வரும்போது, அதாவது குரு பெயர்ச்சி நிகழும் போது உங்க வாழ்க்கையில உதயமாகும் உறவுகள் சாதகமான உறவாய் இருக்கும். அதுவும் வாழ்க்கையில ஒரு போர் குதிரை வீரன் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கவங்க ஏமாந்து ஏமாந்து ஓடும்போது அந்த அவமானம்ங்கிறது அதிகமா இருந்திருக்கும். அந்த அவமானத்துல அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா, நம்ம ஒருத்தவங்க மேல தலை சாஞ்சு படுக்கும்போது ஒரு அன்பு, ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நல்ல தைரியம் கிடைக்காதாங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு பாருங்க, அது நிறைவேறாமலே போயிருக்கும். இன்னும் சில மேஷராசி அன்பர்கள் ஒரு சில காரணங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை மறைத்து மறந்து வாழறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா மனவியாதி தான். தனக்கு மன ரீதியான பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. யார்கிட்ட சொல்றது, என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளும் பணத்தை கொடுத்து அன்பை கொடுத்து ஏமாந்து யார் சொல் பேச்ச கேட்கறது, இல்ல யாராவது நமக்கு நல்ல சொல்ல சொல்றதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு வருத்தமும், அன்பா பேசக்கூட நமக்குன்னு ஒருத்தவங்க இல்லையே அப்படின்னு ஏங்குறாங்க பாருங்க. அதுதான் சாப்பாடு ஒரு பிடி சாப்பிட்டாலும் அதை பிடிச்சு சந்தோஷமா சாப்பிட்டா எப்படி நமக்கு நன்மை தருமோ அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய அன்பு தாமதமானாலும் பரவாயில்ல, அது உண்மையா இருந்தா போதும். அந்த உண்மையான அன்பு ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்தி, அன்பு, சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்தின் அதிபதியான புதன் வீட்டில் குரு வந்தமரும் போது வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் அதிகமா ஏற்படும். ஏன்னா நிறைய மேஷராசி அன்பர்கள் க்ளோஸா போய் ஒருத்தவங்க கிட்ட பேசணும், பழகணும்னு நினைப்பாங்க, பிரச்சனை வரும். அதே மாதிரி என்ன பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, அட்வான்டேஜ் எடுத்து பழகணும் அப்படின்னா சிக்கல் வரும். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனையும் சரி, எந்த ரூபத்தில் ஏற்பட்டாலும் சரி, அதிலிருந்து சரி செய்யறதுக்கு வெளிவருவதற்கு இந்த நபர், வரக்கூடிய இந்த நபர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வருவாங்க. அதுவும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நடக்கும். இந்த நபர் ஒரு குழந்தையா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பர்சனா இருக்கலாம், என் நண்பரா கூட இருக்கலாம். அதாவது நான் தனியா நிற்கும் போது என்ன நினைத்தாலும் செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மேஷராசி அன்பர்களே, வாழ்க்கைய உங்களுக்காக எந்த தருணத்திலும் நீங்க வாழ்ந்திருக்க மாட்டீங்க. எனக்காக தான் நான் ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன்னு இருக்கவே முடியாது. ஒரு தைரியமா ஒரு முடிவெடுக்கலாம்னா கூட நமக்கு அன்பை கொடுக்கிற நபர் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ரிஸ்க் எடுக்க முடியாம வாழ்க்கைய அடுத்தவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கூட பிறந்தவங்களும் சரி, கூட இருக்கவங்களும் சரி, நம்மளை பேசி பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை ஏமாத்தி கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்களே தவிர நமக்கு என்ன வேணுங்கிறத ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க. உறவுகளை உதறிட்டு நமக்கு க்ளோஸா இருக்கும் நபர்களே அந்த வலியை அதிகமா நமக்கு தராங்க. அந்த வலியை அதிகமா அனுபவிச்ச மேஷராசி அன்பர்கள் அழாத நாட்களே கிடையாதுன்னு தான் சொல்லணும். நம்மளை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு தவறான சில விஷயங்கள் நடக்குது. ஏன் இப்படி அவங்க தவறா நடக்கிறாங்கன்னா காரணம் சுற்றியுள்ளவர்கள் செய்யற சில விஷயங்கள் தான் இந்த தவறான நடவடிக்கைக்கு காரணம். மேஷராசி அன்பர்கள் சில நேரங்கள்ல தவறு செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் மேஷராசிக்காரர்கள் கிடையாது. சுற்றி உள்ளவர்கள் கொடுக்கக்கூடிய சில கேவலமான விஷயங்களும் உறுதுணையா இல்லாத வாழ்க்கையும் தான் காரணம். ஒரு படி மேல போய் சொன்னோம்னா மேஷராசி அன்பர்கள் என்னைக்குமே சரி வாழ்க்கையில எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு எவ்வளோ லாஸ் ஆனாலும் எவ்வளோ பிரச்சனை ஆனாலும் திரும்பவும் அடுத்து ஓடணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஒவ்வொரு புது பிரச்சனையும் புதிய மனிதர்களால புது புது நேரங்கள்ல வரும்போது அவங்க துவண்டு போயிடுறாங்க. அதிகமான புது பிரச்சனை, அதிகமான புதிய நோய்களை சந்திக்கிறது யாருன்னா மேஷராசிக்காரர்கள் தான். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம், மன வலிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனா கண்டிப்பா ஒரு விஷயம், இந்த காலகட்டத்துல, அதாவது ராகு கேது பெயர்ச்சி ஆன பிறகு நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. இதுக்கு காரணம் ஒரு நட்பு, ஒரு புதிய உறவு உங்க வாழ்க்கையில வரப்போகுது. இது ஆரம்பத்துல நட்பா இருக்கலாம், நிறைய பேருக்கு மனசுல இருக்கலாம், இதுக்கு மேலேயும் நான் அடி வாங்கணுமா, ஏற்கனவே ஏமாந்ததெல்லாம் போதாதா, நட்பு ஏற்கனவே என்னை நிறைய காயப்படுத்திருச்சுன்னு சொல்லலாம், உடம்புல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அன்பால என் பேரை வச்சு என்னோட பிஸ்னஸ்லயே என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என் உறவுகள் சொந்த உறவு முறையிலேயே என்னை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, கூட இருக்கவங்களே எனக்கு பிரச்சனை கொடுக்கும்போது அந்த மனசுல இருக்கும் ரணம் இருக்கே, அந்த வலி ஊசியில குத்தன மாதிரி இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, ராகு கேது பெயர்ச்சி குறிப்பா முதல் முறையா கேது பகவான் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு சாதகமா வரப்போறார். அடுத்த பதினெட்டு வருஷங்கள் இது உங்களுக்கு ஃபேவரா இருக்க போகுது. லாபஸ்தானத்துக்கு ராகு வருவதும் சரி, பஞ்சமஸ்தானத்துக்கு கேது வருவதும் சரி, இது உங்களுக்கு சாதகம் தான். கேது பகவான் ஞான காரகன், கேது பகவான் யோக காரகன். பதினொன்றாம் வீட்டில் ராகு வரும்போது, லாபஸ்தானத்தில் ராகு வரும்போது சகலமும் உங்க கண்ட்ரோலுக்கு வரும். கேது பகவான் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்தமர போறார். இதனால உங்க வாழ்க்கையில ஒரு ஆனந்த பூங்காற்றுங்கிறது கண்டிப்பா வீச போகுது. ஒரு நல்ல பரிசுங்கிறது நிச்சயம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி நீங்க உண்மையிலேயே வர்த்தான பர்சனா, உங்களுக்கு நீங்க கரெக்டா இருக்கீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய போகுது. ராகுவுக்கு இணையா சனி பகவானும் சாதகமா இருக்கார். கண்டிப்பா வாழ்க்கையில கெட்டு போய் வீணா போய் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் பரிபூரணமா வாழ்க்கைய வாழ போறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு எப்படியும் நல்லது செய்யும். பொதுவா நம்ம எதிர்பார்க்கும் போது பிரபஞ்சம் நமக்கு நல்லதே செய்யாது. பிரபஞ்சம் நல்லது செய்யும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம ஒரு ஜாதகம் ஏன் பாக்குறோம்? நமக்கு நல்ல நேரம் இருக்கா, நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? உண்மை என்னன்னா ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜாதகம் பாக்குறோம். ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல உறவு, நல்ல நட்பு உங்களுக்கு வரப்போகுதுன்னும் போது அது கண்டிப்பா நம் நமக்கு திடீர்னு ஃப்ளைட் டிக்கெட் கிடைச்சி நம்ம ஃப்ளைட்ல போற மாதிரி தான் நமக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கிடைக்கும், நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில நம்மளை தூக்கி விடக்கூடிய ஒரு நல்ல விஷயம், ஏன் அது ஒரு ஜாக்பாட்டா கூட இருக்கும்னு சொல்லலாம். நமக்கு லிஃப்ட் கொடுக்கறதுக்கு லைஃப்ல யாருமே கிடையாது. இருந்தாலும் நமக்கு யாராவது லைஃப்ல கொஞ்சம் கை தூக்கி விட்டு நமக்கு வசமா நம்ம நேரத்தை மாத்திக்கிறதுக்கு ஒரு அற்புதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குது. அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கைய சாதகமா மாத்திக்கங்க. ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துக்கு வரார். அப்ப தொட்டது துலங்கும். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு நன்மையாகவும் இருக்கும். இதை நீங்க பரிபூரணமா நம்பலாம். இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழுங்க. அன்புங்கிறது பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். உங்க அன்புக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்க அன்புக்கு ஒரு உரிய நேரம் வந்துடுச்சு. வாழ்க்கைய சந்தோஷமா வாழ போறீங்கிறத மனசார நம்புங்க. வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.